ஹல்லேலூயா. நண்பர்களே, அண்மை காலமாக நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றியும் கிறிஸ்துவத்தை பற்றியும் பரிசுத்த வேதாகமத்தை பற்றியும் பல்வேறு விதமான தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவதை நம்மால் அறிய முடிகின்றது. பல்வேறு ஊடகங்கள் வாயிலாக இயேசு கிறிஸ்து வசைபாடப்படுவதை நம்மால் இந்த நாட்களிலே அறிய முடிகின்றது. எந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவை தரம் தாழ்த்த முடியுமோ அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்த விமர்சனங்களை விமர்சனவாதிகள் முன்வைக்கின்றார்கள். நாத்திகர்கள், அவநம்பிக்கைவாதிகள், வேறு மத தீவிரவாதிகள் இவர்கள் அனைவரும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி மிகவும் கொச்சையாக பேசிக் கொண்டிருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அன்பர்களே, நாம் அவர்களோடு சண்டையிடச் செல்வதில்லை. ஆனால் அவர்களுக்கு இயேசு கிறிஸ்து யார் என்பதை பற்றி தெளிவாக நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். பரிசுத்த வேதாகமம் இயேசு கிறிஸ்துவை பற்றி என்ன சொல்லுகிறது என்பதை மிக முக்கியமாக நாம் கற்றறிந்து அதை மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும். பேதுரு அப்போஸ்தலன் இதை பற்றி சொல்லும்போது, உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல ஆயத்தமாயிருங்கள் என்று அவர் நமக்கு புத்தி சொல்லுகிறார். பேதுரு அப்போஸ்தலனுடைய புத்திமதி அருமையான ஒரு புத்திமதியாக காணப்படுகின்றது. மற்றவர்கள் நம்மை விமர்சிக்கும் போது நம்முடைய ஆண்டவரையும் நம்முடைய பணி புனித வேத புத்தகத்தையும் விமர்சிக்கும் போது நாம் அதற்கு தேவையான மறு மறு உத்தரவை மிக தெளிவாக நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவைகள் சாந்தத்தோடு இருக்க வேண்டும், வணக்கத்தோடு, தாழ்மையோடு நீங்கள் நம்புவது சரியல்ல, வேதம் இப்படி சொல்லுகிறது என்று அவர்களுக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அந்த வகையில் சமீபத்தில் நான் ஒரு செய்தியை பார்க்க நேர்ந்தது. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி பல்வேறு விதமான விமர்சனம் அதில் வைக்கப்பட்டிருக்கின்றது. இயேசுவை யார் வேண்டுமானாலும் உரிமை கொண்டாடலாம். ஒவ்வொருவரும் அவரை தனித்தனியாகவும் உரிமை கொண்டாடலாம். ஒட்டுமொத்தமாகவும் இவர் எங்கள் ஆண்டவர், இவர் எங்கள் தலைவர் என்று உரிமை கொண்டாடலாம். ஆனால் சமீபத்தில் ஒரு சகோதரி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி வெவ்வேறு காரியங்களை அவர் முன்வைக்கின்றார். குறிப்பாக அதை ஒரு கவிதை வடிவத்தில் அவர் அதை பாடியிருக்கின்றார். மலையாளத்தில் அந்த கவிதை அவர்கள் பாடியிருக்கின்றார்கள். அதை வலைத்தளத்தில் நான் திரும்ப தேடிய போது அது இந்த சகோதரனுடைய சொந்த கவிதை அல்ல, அது ஒரு ஆங்கில கவிதை கவிதையிலிருந்து காப்பியடித்தது என்பது என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அந்த ஆங்கில கவிதையை ஒரு மதசார்பற்ற நபர் எழுதினாரா அல்லது ஆண்டவரை கேலி செய்யக்கூடிய நோக்கத்தில் எந்த நோக்கத்தில் எழுதினார் என்பதாக சொல்ல முடியாது. ஆனால் அதிலே சொல்லப்படக்கூடிய வாதங்கள், அந்த கவிதையை முன்வைக்கக்கூடிய வாதங்கள் எதுவும் ஏற்கப்பட முடியாததாக காணப்படுகின்றது. ஆகவே அந்த கவிதையை நான் மொழிபெயர்த்து தமிழில் நான் அதை உங்களுக்கு சொல்லி இதில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி பரிசுத்த வேதாகமம் நம்முடைய ஆண்டவரை பற்றி என்ன சொல்லுகிறது என்பதையும் இந்த நாளிலே நாம் விளக்க இருக்கின்றோம். முதலில் அந்த கவிதை, ஆங்கில கவிதை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இயேசு ஒரு கருப்பினத்தவர் என்பதற்கு மூன்று நல்ல வாதங்கள் இருக்கின்றன என்று அவர் சொல்லுகிறார். அந்த மூன்று வாதங்கள், முதல் வாதம் என்னவென்று சொன்னால், இயேசு அனைவரையும் சகோதரர் என அழைத்தார். இரண்டாவதாக, இயேசு நற்செய்தியை விரும்பினார். மூன்றாவதாக, அவர் அவருக்கு நியாயமான விசாரணை கிடைக்கவில்லை. இந்த மூன்று காரணங்களினால் இயேசுவை ஒரு கருப்பினத்தவர் என்று அந்த கவிதை சொல்லுகின்றது. அனைவரையும் சகோதரர் என்று அழைக்கிற அத்தனை நபர்களும் கருப்பினத்தை சார்ந்தவர்களாகவே இருப்பார்கள். நாம் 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 நம்மை அறியாத அல்லது நமக்கு தெரியாத ஒரு நபரை நாம் சந்திக்கும் போது, சகோதரரே எப்படி இருக்கீங்க, தோழரே, நண்பரே எப்படி இருக்கிறீங்க என்று சொல்லி நாம் அவர்களை பார்த்து அறிமுகம் செய்து கொள்கின்றோம். இங்கே இந்த கவிதை எழுதிய நபர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து அனைவரையும் சகோதரர் என அழைத்தார், ஆகவே அவர் கருப்பினத்தவர் என்று சொல்லி. அப்படி என்று சொன்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் மற்றவர்களை சகோதரர்களே என்று தான் அழைக்கின்றார்கள். இன்னும் ஆழமாக நாம் சிந்திக்க போனால் கருப்பினத்திலிருந்து தான் முதல் மனிதன் தோன்றினான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. சமீப கால ஆராய்ச்சிகளும் பரிசுத்த வேதாகமத்தின் பதிவுகளும் அது நமக்கு அதை நமக்கு நிரூபிக்கின்றன. ஆப்பிரிக்காவிலிருந்து ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்காவிலிருந்து முதல் மனிதன் தோன்றினான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆகவே சகோதரர் என்று அழைத்தார், ஆகவே அவர் கருப்பினத்தவர் என்கிறது நியாயத்தை, அந்த வாதத்தை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இரண்டாவதாக, அவர் நற்செய்தியை விரும்பினார், ஆகவே அவர் கருப்பினத்தவர் என்று அந்த கவிதை சொல்லுகின்றது. நற்செய்தியை விரும்பாத நபர் யார்தான் இருப்பார்கள்? நாம் அனைவரும் நற்செய்தியை தான் விரும்புகிறோம். துர்ச்செய்தியை நாம் யாரும் விரும்புவதில்லை. அத்தனை நபர்களுமே நற்செய்தியை விரும்புகின்றார்கள், நற்செய்தியை சொல்வதற்கும் பிரயாசப்படுகின்றார்கள். வேதாகமம் இந்த நற்செய்திக்கு சுவிசேஷம் என்று பெயரை வைத்திருக்கின்றது. சுவிசேஷத்தை விரும்பாதவர்கள் யார் இருப்பார்கள்? அத்தனை பேருமே இந்த சுவிசேஷத்தை விரும்புகின்றார்கள். நாமும் சுவிசேஷத்தை பறைசாற்ற வேண்டும் என்றுதான் நமக்கு பரிசுத்த வேதாகமம் கற்றுத்தருகின்றது. மூன்றாவதாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அவருக்கு நியாயமான விசாரணை கிடைக்கவில்லை. இயேசு கிறிஸ்துவுக்கு நியாயமான நியாய விசாரணை கிடைக்கவில்லை என்பது உண்மைதான். ஆனால் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் வரலாற்றின் ஊடாக நாம் எத்தனையோ எத்தனையோ மனிதர்களை நாம் சந்திக்கின்றோம். அநேகர் இன்றும் சிறைச்சாலைகளிலே காணப்படுகின்றார்கள். அநேகர் இன்றும் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்ட நிலைமையிலே காணப்படுகின்றார்கள். சரியான விசாரணை இல்லாமல் அநேகர் இன்றும் தண்டனையை அனுபவித்துக் கொண்டே காணப்படுகின்றார்கள். நியாயமான விசாரணை கிடைக்காத அத்தனை நபர்களும் இப்படித்தான் இருப்பார், அல்லது அவர் கருப்பராக இருப்பார், கருப்பரானபடியினால் அவருக்கு நியாயமான விசாரணை கிடைக்கல கிடைக்கவில்லை என்பதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்தபடியாக இந்த கவிதை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இயேசு ஒரு யூதர், ஒரு யூத மனிதர். அவர் யூத மனிதர் என்று சொல்வதற்கு இப்படி மூன்று வாதங்கள் இருக்கின்றன என்று கவிதை சொல்லுகின்றது. அதிலே அவர் அந்த கவிதை எழுதினவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து தந்தையின் தொழிலில் ஈடுபட்டார், தந்தை செய்த தொழிலை அவர் செய்தபடியினால் அவர் யூதர். இது என்ன விதண்டாவாதமாக காணப்படுகின்றது? தந்தையின் தொழிலை செய்யக்கூடிய நபர்கள் யூதர்கள் மாத்திரமா செய்து கொண்டிருக்கின்றார்கள். தந்தை செய்யக்கூடிய தொழிலை பிள்ளைகளும் செய்வதை மற்ற பல இனத்தை சார்ந்தவர்கள் மூலமாகவும் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். மற்றவர்களும் இதே இதை போல தந்தையினுடைய தொழிலை பரம்பரை பரம்பரையாக செய்கின்றார்கள். ஆகவே அந்த விவாதத்தை அந்த வாதத்தை நாம் ஏற்க முடியாது. அடுத்தபடியாக முப்பத்தி மூன்று வயது வரை அவர் வீட்டில் வாழ்ந்தார். முப்பத்தி மூன்று வயது வரை ஒரு நபர் வீட்டில் வாழ்ந்தார் என்று சொன்னால் அவர் யூதராகத்தான் இருப்பார் என்று இந்த கவிதை சொல்லுகின்றது. அதை எப்படி நம்மால் ஏற்க முடியும்? முப்பத்தி மூன்று வயது வரை வீட்டில் வாழ்ந்தவர்கள் யூதர்கள் மட்டுமா முப்பத்தி மூன்று வயது வரை வாழ்ந்திருக்கின்றார்கள்? வேறு நபர்கள் வாழவில்லையா? ஆகவே இந்த வாதத்தையும் இது ஒரு விதண்டாவாதம் என்றுதான் நாம் அதை நிராகரிக்கின்றோம். மூன்றாவதாக ஒரு விவாதத்தை என்ன வைக்கிறார் என்று சொன்னால், தனது தாய் கன்னிகை என்பதை இயேசு அறிந்திருந்தார். அதை போல தனது தாயும் தனது மகனாகிய இயேசு கடவுள் என்பதை உறுதியாக நம்பியிருந்தார் என்று கவிதை சொல்லுகின்றது. இதை நாம் நிச்சயமாக ஓரளவு நாம் இதை ஏற்கலாம். இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னுடைய தாய் பற்றி தெளிவாக தெரிந்தது. வேத புத்தகம் மிக தெளிவாக சொல்லி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு கன்னிகையை கற்பம் தரித்து ஒரு மகனை பெற்றெடுப்பாள் என்று, அவளுக்கு இயேசு அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று வேத புத்தகத்திலே தேவதூதன் மூலமாக மிக தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கன்னிகையின் மூலமாக பிறப்பார் என்ற அந்த செய்தி இந்த கவிதையின் வழிவாக சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இயேசு ஒரு இத்தாலியர். இதற்கு சொல்லக்கூடிய விளக்கத்தை நாம் சிந்தித்தோம் என்றால் சிரிக்காதவர்களும் சிரிப்பார்கள். இதற்கும் சமமான மூன்று காரணங்களை முன்வைக்கின்றார்கள். முதல் காரணம், இயேசு ஏன் இத்தாலியர் என்று இவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், இயேசு கைகளால் பேசினார். அதாவது சைகை மூலமாக சைகை மூலமாக இயேசு பேசினார், அவர் வாய் வழியாக பேசவில்லை. ஆகவே அவர் இத்தாலியர் என்று இந்த கவிதை சொல்லுகின்றது. அப்ப இத்தாலியர்கள் அத்தனை பேரும் சைகை மொழி மூலமாகத்தான் பேசுவார்களோ, வாய் வழியாக அவர்கள் பேச மாட்டார்களோ என்ற கேள்வி நமக்கு எழுகிறது. ஆகவே இந்த விவாதம் இது ஒரு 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 நகைப்புக்குரிய விவாதமாகத்தான் எனக்கு தென்படுகிறது. அதை அப்படியே நம்மால் மாற்றி வைத்து விடலாம்.
அடுத்ததாக சொல்லக்கூடிய காரணம், இத்தாலியர் என்பதற்கு சொல்லக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், இயேசு உணவுடன் மது அருந்தினார் அப்படி என்று சொல்லி. வேதத்தில் எங்கு சொல்லப்படாத ஒரு ஒரு பதிலை இங்கே ஒரு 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 காரியத்தை இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். இயேசு உணவுடன் எல்லா நேரங்களிலும் அவர் உணவுடன் மது அருந்துவார், ஆகவே அவர் இத்தாலியர் என்று. அனைத்து இத்தாலியர்களும் இப்படி உணவின் போது மது அருந்துகிறார்களா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் எல்லா நாட்டை சார்ந்தவர்களும் பெரும்பான்மையினர் அல்லது ஒரு சிறு பகுதியினர் உணவோடு கூட மது அருந்தும் பழக்கத்தை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாரும் இத்தாலியர்கள் தான் அல்லது இத்தாலியர்கள் தான் இப்படி மது அருந்துகிறார்கள் என்பதையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மூன்றாவது நியாயமாக என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அவர் ஒலிவ எண்ணெயை பயன்படுத்தினார். ஒலிவ எண்ணெயை பயன்படுத்துகிற அத்தனை பேரும் இத்தாலியர்களா? ஆகவே இயேசு ஒலிவ எண்ணெயை பயன்படுத்தினார், ஆகவே அவர் இத்தாலியர் என்று சொல்லக்கூடிய அந்த கூற்றையும் அந்த விவாதத்தையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பரிசுத்த வேதாகமம் அதை பற்றி சொல்லவில்லை, அவர் இத்தாலியர் என்று சொல்லி. பொதுவாக இந்த இயேசு கிறிஸ்துவை ஐரோப்பிய நாட்டை சார்ந்தவர் என்று சொல்லிக் கொள்வதில் அந்த ஐரோப்பிய இனத்தவர்களுக்கு ஒரு ஒரு அலாதி பிரியம் காணப்படுகின்றது. இயேசு கிறிஸ்து நம்முடைய இனத்தை சார்ந்தவர், ஐரோப்பியர் என்று விளம்பினால் என்ன அவர்களுக்கு பிரத்யேகமாக எதுவும் கிடைக்குமா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஆகவே அதை சொல்வதற்காக இயேசுவை ஒரு ஐரோப்பியரை போல சுட்டி காட்டுவதை நாம் இங்கே காண காண்கின்றோம். அடுத்ததாக பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து அவர் ஒரு கலிஃபோர்னியாக்காரர் என்று சொல்லி அதற்கும் சமமான மூன்று நியாயங்களை முன்வைக்கின்றார்கள். இயேசு தலைமுடியை ஒருபோதும் வெட்ட மாட்டார், தலைமுடியை சிரைக்காதபடியினால் இயேசு கிறிஸ்து ஒரு கலிஃபோர்னியாக்காரர் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த தலைமுடியை வெட்டாத இதை இப்போ இந்த இந்த கவிதை இதில் பார்க்கும்போது என்னுடைய மனதில் வரக்கூடியது என்னவென்று சொன்னால், ஒரு ஹிப்பி குரூப் என்று சொல்லக்கூடிய ஒரு குழுவினர் அந்த இளைஞர்கள் மத்தியிலே அமெரிக்க ஐக்கிய நாடுகள் நாடுகளில் சில ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்து வந்தார்கள். முற்றிலும் ஒரு கலக மனப்பான்மையோடு வாழக்கூடியவர்களாக தலைமயிரையெல்லாம் நீட்டி வளர்த்தி கொண்டு அவர்கள் கலக குணத்தோடு கூட செயல்படுவார்கள். யாருக்கும் அடங்காதவர்களாக, கீழ்ப்படாதவர்களாக கீழ்ப்படியாதவர்களாக தெருவிலே இறங்கி அவர்கள் ரகளை செய்கின்றவர்களாக இருக்கக்கூடிய ஒரு நபராக அவர்கள் காணப்படுகின்றார்கள். அதோடு கூட இயேசு கிறிஸ்துவும் முடிவெட்ட மாட்டார், ஆகவே கலிஃபோர்னியாக்காரர் என்று சொல்லி அவர்களோடு கூட சம்பந்தப்படுத்துவது மீண்டும் நமக்கு நகைப்பு தான் வருகிறது. அதிலே எந்த விதமான உண்மையும் இல்லை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அப்போ அடுத்தபடியாக அவர்கள் அந்த கலிஃபோர்னியாக்காரர் என்பது என்று சொல்வதற்கு என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இயேசு எப்பொழுதும் செருப்பு போடாமல் வெறும் காலுடன் நடந்து வந்தார், சுற்றி திரிந்தார் என்று சொல்லுகின்றார்கள். வெறுங்காலோடு கூட நடக்கிறவர்கள் அத்தனை பேரும் கலிஃபோர்னியாக்காரர்கள் என்று நம்ம சொன்ன சொல்ல சொல்ல போனால் நம்முடைய தெருவிலெல்லாம் இருக்கக்கூடிய பிச்சைக்காரர்கள் அத்தனை பேரையும் நாம் கலிஃபோர்னியாக்காரர்களாகத்தான் நாம் சித்தரிக்க வேண்டும். ஆகவே அந்த வாதமும் தள்ளுபடி செய்யப்படுகின்றது. இதில் எந்த விதமான உண்மையும் இல்லை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக பார்க்கும்போது ஏன் அவர் ஒரு கலிபோர்னியாக்காரர் என்பதற்கு மற்றொரு நியாயத்தை சொல்லுகிறார்கள். இயேசு ஒரு புதிய மதத்தை துவங்கினார். இயேசு ஒரு புதிய மதத்தை துவங்கினபடியினால் அவர் கலிபோர்னியாக்காரர் என்று சொல்லி இதை இதை பார்க்கும்போது நம்மை அறியாமலே ஒரு கேள்வி எழுகிறது. புதிய மதத்தை துவங்குகிறது எல்லாமே கலிபோர்னியாவிலிருந்து தான் துவங்கப்படுகிறதா, அல்லது கலிபோர்னியாக்காரர்கள் தான் புதிய மதத்தை துவங்குவார்களா என்ற கேள்வியும் நமக்கு வருகின்றது. சரி, போகட்டும், கவிதை என்பதை கவிதையாக எடுத்துக்கொண்டால் போதும் என்று சொல்லி அதை நான் அதிகமாக விமர்சிக்காமல் விட்டுவிடுகின்றேன். அடுத்ததாக இயேசுவை பற்றி இந்த பதிவு என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்த கவிதை இயேசு ஒரு அமெரிக்க இந்தியர் என்று சொல்லுகிறது. இயேசுவை அமெரிக்க இந்தியர் என்று சொல்லிவிட்டு அவர் எப்பொழுதும் இயற்கையை நேசிப்பார், இயற்கையை கொண்டாடுவார். இயற்கை இயற்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறபடியினால் அவரை ஒரு ஒரு அமெரிக்க வாழ் இந்தியராக இந்த கவிதை சித்தரிக்கின்றது. இயற்கையோடு சமாதானமாக ஒத்துப்போகிறவர்களாக, இயற்கை நேசிக்கிறவர்களாக முழு உலகத்திலும் இருக்கக்கூடிய மனிதர்கள் காணப்படுகின்றார்கள். மலையோர பகுதிகளிலும் ஆற்றோரங்களிலும் பூங்காக்களிலும் சென்று அமர்ந்து அமைதியாக உட்கார்ந்திருப்பதை அல்லது தியானம் செய்வதை எல்லாரும் வைத்திருக்கின்றார்கள். அது அமெரிக்க வாழ் இந்தியர் மாத்திரம் செய்வார் என்று சொல்லும்போது அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்புறம் இயேசு நிறைய மீன் சாப்பிட்டாராம். நிறைய மீன் சாப்பிட்டபடியினால் இயேசுவை அமெரிக்க வாழ் இந்தியர் என்று சொல்லி இந்த கவிதை சொல்லுகின்றது. இதுவும் நகைப்புக்குரியதாகத்தான் காணப்படுகின்றது. அப்புறம் பெரிய ஆவியை பற்றி பேசினாராம் இயேசு கிறிஸ்து. பரிசுத்த வேதாகமத்தில் இல்லாத ஒரு ஒரு பதில், அதுவும் ஒரு புதிராகத்தான் காணப்படுகின்றது. பெரிய ஆவியை பற்றி இயேசு பேசினார், சின்ன ஆவியை பற்றி இயேசு பேசினார் என்று சொல்லி நம்மால் இதுவரையிலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து அநேக அசுத்த ஆவிகளை விரட்டினார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் காணப்படுகின்றது. அடுத்ததாக இன்னொரு நியாயத்தை சொல்லுகிறார்கள். இயேசு ஒரு ஐரிஷ்காரர், அயர்லாந்துக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கும் மூன்று காரியங்களை முன்வைக்கின்றார்கள். இந்த இந்த விவாதங்களை அல்லது ஐரிஷ்காரர் என்று சொல்லிவிட்டு அதற்கு வைக்கக்கூடிய விவாதங்களையும் நாம் கேட்கும்போது உண்மையாகவே நமக்கு சிரிப்பை அடக்க முடியாமல் தான் காணப்படுகின்றது. முதல் காரணம் என்ன சொல்றாருன்னு சொன்னால், இயேசு திருமணம் செய்யவில்லை, ஆகவே அவர் ஒரு ஐரிஷ்காரர். எனக்கு உண்மை தெரியவில்லை, அயர்லாந்தில் இருக்கிறவர்கள் அல்லது ஐரிஷ்காரர்கள் யாரும் திருமணமே செய்ய மாட்டார்களா என்ற கேள்வி எனக்கு கேட்க தோன்கின் தோன்றுகின்றது. அங்கே குடும்பங்கள் இல்லையா, குழந்தை பிறப்பில்லையா என்ற கேள்வி நியாயமாகவே எனக்கு கேட்க தோன்றுகின்றது. இயேசு ஒரு ஐரிஷ்காரர், ஏனென்றால் அவர் திருமணம் செய்யவில்லை என்று போகிற போக்கில் இந்த கவிதையை வடித்து வைத்திருக்கிறார் அந்த சகோதரன் அல்லது அந்த சகோதரி. ரெண்டாவது, அவர் எப்பவும் கதை சொல்லி கொண்டே திரிந்தார். எப்பவும் கதை சொல்லிட்டு கொண்டே இருக்கிறதுனால அவர் ஐரிஷ்காரர் என்று சொல்லி நான் என்ன நினைக்கிறேன் என்று சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் உவமைகள் வழியாக பேசுவது அவருக்கு அவரது வழக்கமாக இருந்தது. உவமை வழியாக பேசுகிற நபர்கள் அத்தனை பேரும் அல்லது அவர்கள் ஐரிஷ்காரர்கள் மாத்திரம்தான் கதைகள் சொல்வார்களா என்பதும் கேள்விக்குரியதாக காணப்படுகின்றது. அப்புறமாக பார்த்தோம் என்று சொன்னால், மூன்றாவது காரணமாக பசுமையான மேய்ச்சல் நிலங்களை எப்பொழுதும் இயேசு விரும்பினார். ஆகவே அவர் ஒரு ஐரிஷ்காரர். பசுமையான மேய்ச்சல் நிலங்களை யார்தான் விரும்ப மாட்டார்கள்? ஐரிஷ்காரர்கள் மாத்திரமா விரும்புவார்கள்? ஆகவே இந்த வாதமும் தவறாக தவறானது என்று சொல்லி அதை நாம் ஒதுக்கி வைத்து விடுகின்றோம். கடைசியாக இந்த கவிதையில் மிகவும் மிகவும் எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சித்தரிப்பை செய்ய முடியுமோ அப்படியாக ஒரு சித்தரிப்பை செய்து வைத்திருக்கின்றார்கள். அது என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து ஒரு பெண்மணி, இயேசு கிறிஸ்துவை ஒரு பெண்மணியாக அந்த கவிதை சித்தரிக்கின்றது. அதற்கு கொடுக்கக்கூடிய நியாயங்களும் அபத்தமான நியாயங்களாகத்தான் காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், நாம் பார்க்கின்றோம், அவர்கள் அந்த நியாயத்தை அவருடைய விவாதங்களை வைக்கின்றார்கள். இயேசு கிறிஸ்து உணவில்லாத போது ஒரே கணத்தில் ஒரு திரள் கூட்ட மக்களுக்கு உணவளித்தார். திரள் கூட்ட மக்களுக்கு உணவில்லாமல் இருந்துச்சு. அந்த வேளையில ஒரே கணத்தில் அவர் திரும்பி பார்க்கல, நினைச்சு பார்க்கல, யோசிச்சு பார்க்காம அவங்களுக்கு உணவு கொடுத்தாரு. அதனால அவர் ஒரு பெண்மணி அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய விமர்சனத்தை உங்களுக்கே விட்டு விடுகின்றேன், நீங்களே யோசித்துக் கொள்ளுங்கள். ரெண்டாவதாக என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ஏன் இயேசு கிறிஸ்து பெண்மணி என்று சொல்கிறார் என்று சொன்னால், ஒரு செய்தியை அவர் எப்பொழுதும் சொல்ல முயன்று கொண்டே இருந்தாராம். என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்து செய்த இந்த அற்புதத்தை, அதாவது ஒரு கூட்டத்திற்கு திடீரென்று சொல்லி உணவு கொடுத்தார் அல்லவா, அதை புரிந்து கொள்ள முடியாத மக்களுக்கு ஒரு செய்தியை திரும்ப திரும்ப சொல்லுவதற்கு அவர் முயற்சி செய்து கொண்டே இருந்தார். ஆகவே இவர் ஒரு பெண்மணி என்று அந்த கவிதை சொல்லுகின்றது. கடைசியாக என்ன நியாயம் சொல்லுகிறது என்று சொன்னால், அவர் இறந்த போதிலும் கூட இனியும் தன்னுடைய வேலை செய்ய இருப்பதின்படியினால் அவர் இறந்த அந்த மரித்த நிலையிலிருந்து உயிர்த்தெழுந்து மறுபடியும் உயிருடன் வந்தார் என்ற என்ற செய்தியோடு அந்த கவிதை நிறைவடைகின்றது. ஆகவே இயேசு கிறிஸ்து ஒரு பெண்மணி என்று இந்த கவிதை நிறைவு செய்கின்றது. உண்மையாக பார்த்தோம் என்று சொன்னால், இந்த கவிதையை முதல் முதலாக மலையாள மொழியில் கேட்டபொழுது எனக்கு சற்று கோபமாக இருந்தது. என்ன இப்படி இயேசு கிறிஸ்துவை பற்றி இப்படி வாயில் வந்தபடியெல்லாம் பேசுகின்றார்களே, ஒரு யூதரான ஒரு நபரை பல்வேறு விதமான நாட்டை சார்ந்தவர்களாக, இனக்குழுவை சார்ந்தவர்களாக பேசுகிறார்களே என்கிறதான எண்ணமும் ஒரு கோபம் எனக்கு வந்தது. தொடர்ந்து வலைத்தளத்தில் தேடின பின்புதான் எனக்கு புரிந்தது, இதை இதை மலையாளம் அல்ல, இதனுடைய மூல மொழி, இது ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது, அதிலிருந்து இவர்கள் காப்பியடித்து இதை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி. சரி, இவ்வளவு விமர்சனத்தை அல்லது இவ்வளவு மோசமான ஒரு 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 பரப்புரையை இயேசு கிறிஸ்துவை பற்றி இவர்கள் சொல்லியிருக்கின்றார்களே, உண்மையில் இயேசு கிறிஸ்து யார்?
யார் இந்த இயேசு கிறிஸ்து என்று சொன்னால், இயேசுவை பற்றி பல்வேறு காரியங்களை நம்மால் சொல்ல முடியும், அது சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு வசனத்தில் இயேசு கிறிஸ்து யார் என்பதை பற்றி மிக தெளிவாக பரிசுத்த வேதாகமம் நமக்கு கட்டளையிடுகின்றது. அதை மாத்திரம் தியானித்து நாம் இந்த சின்ன பதிவை நிறைவு செய்கின்றோம். வேத புஸ்தகம் இயேசு கிறிஸ்துவை பற்றி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து மகா தெய்வம் என்று சொல்லப்படுகின்றது. இயேசுவை தெய்வம் என்று நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அவர் கருப்பினத்தவரும் அல்ல, ஐரிஷ்காரரும் அல்ல, அவர் பெண்மணியும் அல்ல, வேறு எந்த இனத்தை சார்ந்தவரும் அல்ல. அவர் ஒரு யூதர். இந்த பூமியில் மனிதனாக வந்தார். மகா தெய்வமாக இருந்தார். மகா தெய்வமாக இருந்த அந்த தேவன் இந்த பூமியில் மனிதனாக வந்தார். தேவன் மனிதனானார். இதுதான் நற்செய்தி, இதுதான் சுவிசேஷம். இந்த செய்தி மனிதர்களுக்கு சொல்லப்பட வேண்டும், சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாமும் இந்த நாட்களிலே நல்ல செய்தியை சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். தீத்து ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் பார்க்கும்போது அந்த இடத்திலே நாம் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது என்று சொல்லுகிறார். தீத்து ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இந்த இடத்திலே தீத்துவுக்கு நிருபம் எழுதின அப்போஸ்தலனாகிய பவுல் இரண்டு காரியங்களை இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்கிறார். ஒரே வசனத்தில் இரண்டு காரியங்களையும் குறிப்பிட்டிருக்கிறார். ஒன்று, அவர் மகா தெய்வம். ரெண்டு, அவர் இரட்சகர். தெய்வமாக இருந்தவர் அந்த தெய்வம் பாவியை ரட்சிக்கும்படியாக மனிதனாக இந்த பூமிக்கு கடந்து வந்தார். அவர்தான் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தெய்வமாகவும் இரட்சகராகவும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை நாம் மற்றவர்களுக்கும் பறைசாற்ற வேண்டும். அதை விட்டுவிட்டு இயேசுவை பற்றி வரக்கூடிய மற்ற எந்த விமர்சனங்களையும் நாம் கேட்க வேண்டிய தேவையில்லை. வேதம் நமக்கு என்ன சொல்லித் தருகிறதோ அதுவே உண்மையானது, அதுவே நாம் ஏற்க வேண்டியது. அதை நாம் ஏற்றுக்கொள்ளுவோம். ஏனென்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, இயேசுவாலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. இயேசுவே இரட்சகர், இயேசுவே தெய்வம் என்று சொல்லி மற்றவர்களுக்கும் சொல்ல ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.